கோவில் சந்தை, நட்சத்திரங்களுக்கு கீழே ஒரு சந்தை. காரவெட்டி, யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். ஆனா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் அது உயிர்ப்புடன் துடிக்கும். கோவில் சந்தை, இரவு சந்தை உயிர் பெறும். அது வெறும் சந்தை அல்ல. அது ஒரு சந்திப்பு தளம், கதைகளுக்கான இடம், சமூகத்துக்கான ஒரு இடம்.
அந்த நாட்களில் மின்சாரம் ஒரு ஆடம்பரம். மின்சாரம் இல்லாத அந்த நாட்களில் ஒவ்வொரு இரவும் மண்ணெண்ணெய் விளக்குகளின் ஒளியில் மின்னியது. நட்சத்திரங்களுக்கு கீழே கோவில் சந்தை செழித்து வளர்ந்தது. அந்த சந்தையில் ஒவ்வொரு கடையும் அதன் சொந்த கதை சொல்லியது. மண்ணெண்ணெய் விளக்குகள் அல்லது எங்கள் நட்சத்திரங்கள், அவை எங்கள் இரவுகளை ஒளியூட்டின. அவை சந்தையை ஒரு சூடான மினுமினுக்கும் பிரகாசத்தில குளிப்பாட்டின. மக்கள் நகரும்போது நிழல்கள் நடனமாடின. ஒவ்வொரு நிழலும் ஒரு புதிய கதையை சொன்னது. மண்ணெண்ணெய் வாசனையும் எதிர்பார்ப்பும் காற்றில் கலந்திருந்தது. அந்த வாசனைகள் எங்களை ஒரு மாய உலகிற்கு அழைத்து சென்றது.
ஒவ்வொரு கடையிலும் அதன் சொந்த ஒளி குளம் இருந்தது. அது உங்களை உள்ளே இழுத்தது. அந்த ஒளி, அந்த வெப்பம் எல்லாம் ஒரு மந்திரம் போல இருந்து கண்டுபிடிக்க காத்திருக்கும் புதையலை பற்றி அது கிசிச்சது. ஒவ்வொரு பொருளும் ஒரு புதையலா இருந்தது. அதற்கு அப்பால் இருந்த இருள் மர்மத்தை அது அதிகப்படுத்தியது. அந்த இருள், அந்த ஒளி எல்லாம் ஒரு கதை சொல்லியது. அது வேறொரு உலகத்துக்கு நுழைவது போல் இருந்தது. அந்த சந்தை, அந்த உலகம் எல்லாம் ஒரு கனவா இருந்தது.
ஒவ்வொரு கடையிலும் வண்ணங்களின் கலைடோஸ்கோப் இருந்தது. ஒவ்வொரு பழமும் காய்கறியும் தனித்துவமான நிறங்களால் கவர்ந்த. விளக்குகளின் கீழ் புதிய காய்கறிகள் மின்னன். ஒளியின் விளையாட்டில் அவை மேலும் அழகாகத் தோன்றன். கைத்தறி புடவைகள் மின்னன், வாங்குபவர்களை கவர்ந்தன். வண்ணமயமா துணிகள் கண்ணை கவர்ந்தன். களிமண் பானைகளும் பித்தளை பாத்திரங்களும் ஜொலித்த ஒளியை பிடித்தன. ஒவ்வொரு பொருளும் தனித்துவம் கொண்டது. காட்சிகளும் ஒலிகளும் போது தரும் வகையில் இருந்த. அவை கோவில் சந்தையின் சாராம்சம். ஒவ்வொரு மூலையிலும் புதுமை. சந்தை ஒலிகளின் சிம்பொனி, குரல்களின் முணுமுணுப்பு, நாணயங்களின் சத்தம். ஒவ்வொரு சத்தமும் தனித்துவம் கொண்டது. விற்பனையாளர்கள் தங்கள் பொருட்களை விற்கும் அழைப்புகள், வியாபாரத்தின் உற்சாகம், தயாரிப்பாளரின் தாள் சத்தத்தை நீங்க கேட்கலாம். ஒவ்வொரு எடையும் சரியாக அளவிடப்பட்டது. மசாலா பொருட்கள் மற்றும் வறுத்த சிற்றுண்டிகளின் நறுமணம் காற்றில் நிரம்பியிருந்தது. அந்த நறுமணம் மனதை மகிழ்ச்சியை செய்தது.
கோவில் சந்தை ஏழு கிராமங்களின் இதயமா இருந்தது. இது ஒரு இடம் மட்டுமல்ல, அது ஒரு கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பா இருந்தது.
மக்கள் மைல்கள் நடந்து சென்று வாங்கி விற்றனர். அவர்கள் தங்கள் உழைப்பின் பலனை இங்கு சந்தித்தனர். விவசாயிகள் தங்கள் விளைபொருளை கொண்டு வந்தனர். அவர்கள் தங்கள் உழைப்பின் மொத்தத்தை இங்கு பகிர்ந்தனர். மீனவர்கள் தங்கள் பிடியை கொண்டு வந்தனர். அவர்கள் கடலின் கொடையை இங்கு கொண்டு வந்தனர். கைவினைஞர்கள் தங்கள் கைவினைப் பொருட்களை கொண்டு வந்தனர். அவர்கள் தங்கள் கலைநயத்தை இங்கு வெளிப்படுத்தினர். அது பண்டமாற்று செய்து வர்த்தகம் செய்யும் இடமாயிருந்தது. இது பொருளாதாரத்தின் மையமாக இருந்தது. அது செய்திகளை பற்றி கொள்ளும் இடமாயிருந்தது. மக்கள் இங்கு சந்தித்து தங்கள் வாழ்க்கையை பகிர்ந்தனர்.
சந்தை ஒரு சமூக உணர்வை வளர்த்தது. இது மக்களை இணைத்தது. இது ஒரு குடும்பமாக இருந்தது. நாம் அனைவரும் பெரிய ஒன்றின் ஒரு பகுதி என்பதை அது நமக்கு நினைவூட்டியது. கோவில் சந்தை வெறும் சந்தை அல்ல. அது ஒரு கலாச்சாரத்தின் அடையாளமாக இருந்தது. அது ஒரு உயிர் நாடி, அது ஒரு நினைவு, அது ஒரு பாரம்பரியத்தின் சின்னமாக இருந்தது. அது கடந்து போன காலம், அது நம் முன்னோர்களின் வாழ்க்கையை பிரதிபலித்தது.